வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷத்தோட ரேட் சார்ட் வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போது டெய்லரிங் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு விதமாக ரேட் வந்து வாங்குவாங்க. கிராமமாக இருந்தால் அதுக்கு ஒரு ரேட் இருக்கும். இப்போ வந்து சிட்டி சைடாக இருந்தால் அவங்க வந்து இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக தான் ஒவ்வொரு ஏரியாவிலையும் வாங்குவாங்க. இப்போ நார்மலாக நம்ம ஏரியாவில் எப்படி வாங்குகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ரேட் சார்ட்டாட்டி இதில் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஃபோனில் கூட கேட்குறீங்க. எனக்கு ஒரு ஃபுல்லாக இதுக்கு ஒரு வீடியோ போட்டோன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா இருந்தது. அதனால் நான் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து சொல்லக்கூடிய அளவுகளை வந்து பாருங்கள். நீங்கள் இதோட கூடுதல் வாங்குறீங்களா இல்லை குறைச்சி வாங்குறீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து கமெண்டில் ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போதும் அது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் என்ன ரேட்லாம் வாங்குறேன் அப்படின்ட்டு சேரீ ஓரத்தில் இருந்து முதல்ல பார்க்கலாம். நம்ம எடுத்ததுமே ஒரு தையல் மிஷின் வந்து நம்ம வீட்டில் இருக்குது, நமக்கு வேறு எதுவுமே தைக்க தெரியல அப்படின்னாலும் சேரீ ஓரம் வந்து தைக்க எப்படியாவது பழகி வச்சுருப்போம், நமக்கு தைச்சிருப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு மிஷின் இருக்குதுல்ல, எனக்கு ஒரு சேரீ வந்து ஓரம் அடிச்சு கொடு அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கவங்க யாராவது வந்து கொண்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம முத முதல்ல ஆரம்பிக்கிறது சேரீ ஓரம் தான். அதனால் அந்த சேரீ ஓரம் வந்து ஒரு சில பேர் வந்து ஃப்ரீயாகவே தைச்சி கொடுக்குறாங்க, என்ன இதில் காசு வாங்குறது அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஃப்ரீயாக தைச்சி கொடுக்கவே கொடுக்காதீங்க. நம்ம வந்து தையல் மிஷின் அதுக்கான ரேட்டு வந்து கொடுத்து தான் தையல் மிஷின் வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் சர்வீஸ் பண்ணுறதுக்கு அதில் நம்ம தனியாக ரேட்டு எல்லாமே பார்க்கணும். அதனால் எப்போவுமே வந்து ஒரு வேலை செய்கிறீங்க செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் ஒரு சின்ன ப ஒரு காசாவது நமக்கு வந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்து வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். அதனால தான் எப்போவுமே வந்து வேலை செய்கிறத ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்கக்கூடாது. இதுதான் மெயின் பாயிண்ட்டு. எவ்வளோ பழக்கமாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு சின்ன வேலை செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சின்ன அமௌண்ட்டையாவது வாங்கிட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து அவங்களுமே நம்ம வந்து தச்சு கொடுக்குறதுக்கு அவங்க வந்து காசு வாங்கியாங்க அப்படின்னா திரும்ப கொண்டு போகலாம் அப்படின்ட்டு கொண்டுட்டு வருவாங்க. இந்த நீங்கள் காசே வாங்காமல் விட்டே விட்டாக்கி நம்ம த கொண்டு போனாலும் அவள் காசு வாங்க மாட்டா அப்படின்ட்டு அவங்களுக்கும் ஒரு சில நேரம் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொண்டுட்டு வராமல் இருந்துருவாங்க. அதனால் உங்களால் முடிஞ்சது உங்கள் ஒரு குறைஞ்ச காசாவது வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து தைச்சி கொடுங்க. இப்போ வந்து நம்ம சேரீ ஓரத்துக்கு எவ்வளோ நார்மலாக வாங்கலாம் அப்படின்னா ஒன் சைடு இப்போது இப்போ வரக்கூடிய சேரீலாம் பார்த்திங்கன்னா தெரியும், முந்தானையில் நிறைய முடிச்சு முடிச்சா போட்டு நிறைய டிசைன் வருது. அதனால அந்த பக்கம் அடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நமக்கு உள் பக்கம் மட்டும்தான் அடிக்க வேண்டியது இருக்கும். அப்படி அடித்தாக்கே நம்ம வந்து பத்து ரூபா வாங்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே சேரீ ஓரம் அடிக்கிறோம் அப்படின்னா இருபது ரூபா. இது வந்து கொஞ்சம் வருஷமாகவே இதுதான் வாங்கிட்டுருக்கோம். இதை விட கூடுதல் வாங்குறதுக்கு நமக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் தான் தைச்சிட்ருக்கோம். இப்போ கடையில் தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முப்பது ரூபா வாங்கலாம். ஏன்னா கடைக்கான கரண்ட் பில் வந்து எக்ஸ்ட்ரா வரும், வாடகை வரும், அப்படி எல்லாமே ஒவ்வொரு கணக்கு இருக்குது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து வீட்டில் தைக்கிறதுக்காக மட்டும்தான்.
அடுத்தது வந்து சாரி ஃபால்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து நான் இப்போதைக்கு வாங்கிட்டு இருக்க ரேட்டு வந்து நாற்பது ரூபா வாங்கிட்டுருக்கேன். இதுவுமே ஒரு ரெண்டு வருஷமாக நாற்பது ரூபா தான் வாங்கிட்டுருக்கேன். நம்ம வந்து இந்த வருஷத்தில் ஒரு ஐம்பது ரூபா கூட வாங்கலாம். கொஞ்சம் ஐடியா இருக்குது, எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட ஒரு பத்து ரூபா கூடுதல் கேட்டாலும் என்னக்கா திடீர்னு பத்து ரூபா கூட்டிட்டீங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. அதனால் நம்ம எல்லாமே கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். இது வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு வந்து அதிகப்படுது. நிறைய பேர் கொஞ்சம் அதிகமாக வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சாரி ஃபால்ஸ் வந்து தைக்கிறதுக்கான ரேட்டு தான் நாற்பது ரூபா. இதில் நம்ம வந்து சாரி ஃபால்ஸ் வந்து நம்மளே வாங்கி வச்சோம் அப்படின்னா அதுக்கான ரேட்டையும் சேர்த்து ஒரு சில பேர் வந்து நம்ம போய் வாங்குகிறோம் இல்லையா, அதுக்கான எக்ஸ்ட்ரா காசுமே சேர்ப்பாங்க. அதனால் அது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி வாங்கிக்கிடுங்க. இது வந்து சேரீயை முடிச்சு போட்டுறது, சேரீ குஞ்சம் போடுவோம் பாருங்கள். பட்டு சாரீலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கேப் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படி லூஸாக இருக்கும், அல அலசலாக கொடுத்து அதை வந்து அப்படியே வாங்கிட்டு வந்து கடையில் போட நேரம் இல்லைன்னா நம்மகிட்ட வாங்கி கொண்டு வந்து கேட்பாங்க, சரி இந்த சாரீக்கு வந்து முடிச்சு போட்டு கொடுத்துருங்க அப்படி கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அதில் ஒரு அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் வாங்கலாம். இன்னுமே வந்து நெருக்கமாக இருக்கும். அந்த பார்டரில் எப்படி நெருக்கமாக நூல் இருக்குதோ அதே மாதிரி நெருக்கமாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி சாரீ கொண்டுட்டு வந்து கொஞ்சம் போட சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் தைக்கக்குள்ள ரேட்டு கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா நம்மளுக்கு அந்த நூலெல்லாம் எடுத்து எடுத்து பிரித்து போடுறதுக்கு கண்டிப்பாக டைம் வந்து அதிகமாகும். நான் வந்து நான் அதிகமாக போட மாட்டேன், பிள்ளைங்கிட்ட கொடுத்துருவேன். அதனால நான் வந்து அதிகம் அதிக அளவில் ரூபா வாங்குறது இல்லை. கொஞ்சம் அலசலாக இருந்தது அப்படின்னா ஒரு அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கேன். இன்னுமே ரொம்ப நெருக்கமாக இருந்து மணிக்கணக்கில் நேரம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு இருபது ரூபா கூடுதல் வந்து வ வச்சு வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம வாங்கிடலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது. இப்போ நமக்கு சேரீயில் இந்த மாதிரி சேரீலே போடக்கூடிய கொஞ்சம் இது இருக்குது பாருங்கள். இன்னுமே வந்து புதுசாக இப்போ நமக்கு நிறைய டிசைன் வச்ச ரெடிமேட் குஞ்சமெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் வாங்கி நமக்கு அடிக்க சொல்லுவாங்க பாருங்கள். அப்போவும் நம்ம வந்து ஒரு அதை அடிக்கிறதுக்கே ஒரு இருபதுலேருந்து முப்பது ரூபா வாங்கலாம். அந்தளவுக்கு வாங்கலாம். இதை விட நீங்கள் எந்த மாதிரி வாங்குறீங்க அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்குமே வந்து கொஞ்சம் சந்தேகம் இருக்குது இந்த ரேட்டு வாங்குறதுல எப்போவுமே ஒரு பிரச்சனை தான். லுங்கிக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தான் வாங்கிட்டுருக்கேன். இது வந்து ரொம்ப வருஷமாக இருபது ரூபா தான் வாங்கிட்டுருக்கேன். கடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். லுங்கிக்கு இதுவே போதும் அப்படி தான் நான் நினச்சிட்ருக்கேன். ஒருவேளை நீங்கள் வந்து உங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் எக்ஸ்ட்ரா வாங்கலாம் அப்படின்னு ஐடியா இருந்தால் கூடுதல் வாங்கிவிடுங்க. அதே மாதிரி சுடிதார் செட்டு ஆல்டர், இது வந்து நமக்கு எப்படின்னா நார்மலாக சுடிதாரில் எந்த டைட் எதுவுமே பிடிக்க வேண்டியது இருக்காது. சுடிதாரில் வந்து ரெண்டு பக்கமும் ஒரே ஒரு தையல் வந்து போட சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா ஃபேண்ட் இருக்கு இல்லையா, ஃபேண்டுலேயும் ஒரு தையல் மட்டும் போட்டு கொடுங்கம்பாங்க. ஃபேண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கால் பகுதியிலையுமே தையல் போட வேண்டியது வரும். அதுக்கப்புறமா இடுப்பை சுற்றி வரக்கூடிய இடங்களையும் தையல் போடணும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு அதுக்கு வந்து ஒரு செட்டுக்கு நாற்பது ரூபா வாங்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் வாங்கிக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறமா கை ஜாயிண்ட்டு சுடிதார்லேயே வந்து கை தைக்காமல் நம்ம வந்து தனியாக கை வந்து தைச்சி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் பாருங்க. அதுக்கு வந்து வேறு எதுவுமே ஃபிட் பண்ண வேண்டியது இல்லை. கை மட்டும்தான் ஜாயின் பண்ணுறோம். சேஃப் எதுவுமே பிடிக்க வேண்டாம். கையை மட்டும் ஜாயின் பண்ணிவிட்டு கையோட அளவுக்கு ஒரு தையல் போட்டு இடுப்பு நம்ம இடுப்பு வரைக்கும் கொண்டு முடிச்சு விட்ற மாதிரி இருந்தால் ஒரு முப்பது ரூபா வாங்குவேன். இன்னுமே வந்து பப் ஸ்லீவு, எல்போ ஸ்லீவு அதை விட இன்னும் கொஞ்சம் லென்த்தாக வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிடுவேன். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு துணியையுமே தைக்க எடுக்கும்போது தான் அதோட ஐடியா வந்து நமக்கு தெரியும். சிலது வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும்னு நினைப்போம், தைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து எப்போவுமே இந்த முதல்ல இந்த அளவுக்கு ரூபா சொல்லவே முடியாது. அப்படின்னாலும் நான் முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எப்போவுமே ஆல்ட்ரேஷன் வந்து வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு அளவுக்கு இந்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா முதல்ல நீ குறைச்சி சொன்னீங்க, அதுக்கப்புறமா கூடுதல் சொல்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு சில இடங்களில் வந்து பிரச்சனை வரும். அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். அந்த கை ஜாயிண்ட்டு அந்த சிம்பிளாக ஒரு கை மட்டும் ஜாயின் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு தையல் போடுறதுக்காக முப்பது ரூபா வாங்குகிறேன். அதுக்கப்புறமா அந்த உடம்புல இன்னும் கொஞ்சம் சேஃப் எடுத்து இன்னுமே கொஞ்சம் ஒரு ரெண்டு தையலும் எக்ஸ்ட்ரா போட்டு கேட்டாங்க அப்படின்னா நாற்பது ரூபா வாங்குகிறேன். இவ்வளோ தான். இது வந்து டாப்புக்கு மட்டும். இது வந்து சுடிதார் செட்டு ஆல்ட்ரேஷனுக்கு, சும்மா ஆல்ட்ரேஷனுக்கு ஒரு தையல் போடுறதுக்கு நாற்பது ரூபா சொன்னேன். இது வந்து டாப்போட கை ஜாயிண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போடுறதுக்கு அந்த மாதிரி வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா உள் பாவாடை. உள் பாவாடையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நிறைய கட்டிங் வந்திருக்கும், கொஞ்சமாக கட்டிங் வந்திருக்கும், அந்த மாதிரி நிறைய வரும் பாருங்க. அப்போ நமக்கு ஒரு மூணு இடத்துல துண்டு போட்டு தைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த மூணு இடத்துல ஒரு தையல் போடுவோம். உயரம் வந்து மடித்து தைக்க சொல்லுவாங்க. அந்த உயரமும் மடித்து தைச்சிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து பார்த்து வாங்கணும். நார்மலாக ஒரு தையல் மட்டும் போட சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு மூணு இடத்துல தையல் போட வேண்டியது இருக்குது அப்படின்னா ஒரு இருபது ரூபா வாங்கலாம். அது இல்லாமல் ஒரு ஆறு பார்ட்ஸ் வருது, ஏழு பார்ட்ஸ் வருது அப்படின்னா தையல் இன்னுமே அதிகமாகும் பாருங்கள். அப்போ ஒரு முப்பது ரூபா வாங்கலாம். அது போக நமக்கு மேலே கட் பண்ணிவிட்டு அந்த உயரத்தை வந்து அதை மேலே பட்டி இருக்கும் பாருங்கள், அந்த பட்டியை வந்து பிரித்து எடுத்துட்டு கட் பண்ணி மறுபடியும் வந்து தைக்க சொல்லுவாங்க பாருங்கள். அதுக்கு நாற்பது ரூபா வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். ஏன்னா இது வந்து நமக்கு பார்க்கும்போது கொஞ்சம் வேலை கம்மியாக தான் இருந்த மாதிரி தெரியும். ஒரு சில பாவாடைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மேலே உள்ள பட்டியை பிரித்து எடுத்ததுக்கப்புறமா இன்னுமே உள்ளே வந்து கொஞ்சம் நிறைய தையல்லாம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இது வந்து இந்த அளவுக்கு பார்த்து வாங்கிடலாம்.
அடுத்தது வந்து பட்டு பாவாடை செட்டு. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தைக்க தான். ஒரு ரெண்டு வயசுலேருந்து ஒரு அஞ்சு ஆறு வயசுக்குள்ளே தைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரே அளவில் தான் வந்த மாதிரி வரும். கொஞ்சம் தான் வித்தியாசப்படும். அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா போடலாம். நார்மலுக்கு தான். இது வந்து லைனிங் எதுவுமே நான் வந்து சொல்லலை, லைனிங் வந்து அவங்க கொடுத்தா மட்டும்தான். ஆனால் லைனிங்குக்கும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே லைனிங்குக்குள்ளே க ரேட்டு வந்து எக்ஸ்ட்ரா வரும். அதை வந்து கவனிச்சிடலாம். இது வந்து நார்மல் நெக்கு வச்சு தான். இன்னுமே நெக் வந்து டிசைன் வைக்க சொல்கிறாங்க, லேஸ் ஒர்க் வைக்க சொல்கிறாங்க, ஸ்டோன் ஒர்க் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னா இன்னுமே நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை வந்து அதிகப்படுத்தி விடணும். அதுக்கப்புறமா பெரிய பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம தைக்கிறதா இருந்தால் நானூறுரூவா வாங்கலாம். அதே மாதிரி தான் இதுவும். லைனிங் வந்து அவங்க கொடுத்துட்டு அது போக நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வேலைகள் ஏதாவது வருது அப்படின்னா அந்த தைக்கிற ரேட்டில் இருந்து மறுபடியும் நம்ம வந்து அதிகப்படுத்தி வாங்கிடலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரோட அந்த டிசைன் வந்து காமிக்கும்போது நம்மளுக்கு நிறைய வித்தியாசம் வரும். வித்தியாசம் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வித்தியாசமாகும் பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து நார்மலாக ஒரு பத்து வயசில் இருந்து பதினெட்டு வயசு அந்த அளவுக்கு வரைக்குமே நானூறுரூபா தைக்கிறதுக்கு மட்டும் நம்ம வாங்கலாம். இனிமேல் டிசைன் பொறுத்து ஒர்க்கை பொறுத்து அதிகப்படுத்தி வாங்கிடுங்க. ஏன்னா நம்ம வாங்க ஒவ்வொரு பொருளும் கடையில் போய் வாங்கும்போதும் அதுக்கான ரேட் வந்து நம்மளுக்கு தெரியும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நைட்டி வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு இது எப்படின்னா, நைட்டி வந்து எதுவுமே நம்ம வந்து அளவு எதுவுமே மாற்ற வேண்டியதில்லை. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஒரே ஒரு தையல் மட்டும் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நார்மலாக ஒரு இருபது ரூபா வாங்கலாம். ஏன்னா நேரே கையிலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் ஒரே ஒரு தையல் நேராக போட்டு விட போகிறோம். அதனால் இது வந்து நமக்கு ரொம்ப வேலை இருக்காது. ஒரு இருபது ரூபா வாங்கலாம். நீங்கள் வந்து இன்னுமே கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னு நினச்சிங்க முப்பது ரூபா வாங்கிவிடுங்க. அதுக்கப்புறமா முப்பது ரூபா இது எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கை வந்து ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குது அப்படின்னா அதை மடித்து தையல் போட சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அது கீழேயும் உயரத்தில் வந்து ஒரே ஒரு மடிப்பு மட்டும் மடித்து ஒரு தையல் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னா ஒரு முப்பது ரூபா வாங்கலாம். அது போக இன்னும் இருக்குது, நைட்டிலே நிறைய விதமாக நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஷோல்டர் வந்து பெருசாக இருக்குது, இந்த ஷோல்டர் பாயிண்ட் வந்து கொஞ்சம் சின்னதாக கொடுக்கணும், இறங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஷோல்டரை மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் பிரிச்சுட்டு லைட்டாக கட் பண்ணிவிட்டு தைக்கிறதா இருந்தால் அதுக்கு ஒரு பத்து ரூபா கூட வச்சு நாற்பது ரூபா வாங்கிடலாம். இதுக்கு மேலேயே நைட்டியில் வந்து வேலை இருக்கும். அந்த ஷோல்டர் மட்டும் நம்ம பிரித்து தைச்சோம் பாருங்க. அதுக்கப்புறமா ஒரு சில பேர் எப்படின்னா சின்ன சைஸாக இருக்கும் அவங்களோட அளவு, X double X L three X L அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்போ வந்து நம்ம மொத்தமாகவே டேபிளில் அப்படியே மடித்து போட்டு அவங்களோட அளவு நைட்டியை போட்டு இடுப்புலேருந்தே கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு வந்து ஒரு நைட்டியோட மொத்த வேலையுமே பார்க்குற மாதிரி இருக்கும். கீழே ம வெட்டி மடித்து தைக்கணும், இடுப்பு சைடில் வெட்டி மடித்து தைக்கணும்.
அந்த மாதிரி எல்லாமே வேலை அதிகமாக போகும்போது இந்த நாற்பது ரூபா நமக்கு காணாது, ஐம்பது ரூபா கண்டிப்பாக வாங்கி ஆகணும். நான் வந்து இதில் எழுதலை, ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக ஒன்று ஒன்று ஒவ்வொரு பாயிண்ட்டையும் சொல்லியிருக்கேன். இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டிங்குக்கும் த தையலுக்கும் நம்மளுக்கு வந்து அளவு வந்து ரேட்டு வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கிடுங்க. அதுக்கப்புறமா வந்து யூனிஃபார்ம் செட் ஆல்டர் இருக்குது பாருங்கள். இது வந்து நான் யூனிஃபார்ம் டாப்பு, ஃபேண்ட்டு, கோட்டு இது எல்லாமே ரெடிமேடாக வாங்கிட்டு வந்து நம்மகிட்ட வந்து ஒரு தையல் போட கொடுத்து கொஞ்சம் எனக்கு உடம்பை வந்து சேஃப் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் வாங்கலாம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் பெரிய சைஸை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, கூட ரெண்டு தையல் போட்டு கொடுங்கம்பாங்க. கொஞ்சம் கம்மியாக ஒரே ஒரு தையல் மட்டும் போட்டு பிடிச்சி கொடுங்க அப்படின்னா ஐம்பது ரூபா வாங்கலாம். கூட ரெண்டு தையல் போட்டு கொடுங்கனாக்க அறுபது ரூபா வாங்கலாம். இந்த மாதிரி நம்ம பார்த்து வாங்கிடலாம். பாவாடை சட்டை செட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு நார்மலாக தைக்கிறதுக்கு தான் மேலே உள்ள அளவு வந்து நான் கொடுத்துருந்தேன். சின்ன பிள்ளைங்களுக்கு இரநூத்தம்பது, பெரிய பிள்ளைங்களுக்கு நானூறு அப்படின்ட்டு. இதில் வந்து இந்த பாவாடை சட்டையிலுமே வந்து கொஞ்சம் டிசைன் லெகங்கா மாதிரி கட்டிங் போட்டு தைக்க சொல்லுவாங்க பாருங்கள். அந்த இதுக்கு வந்து நம்ம நானூற்றி ஐம்பது ரூபா வாங்கலாம். ஏன்னா பிரின்சஸ் கட்டு வந்து எடுக்க சொல்லுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் அளவுகள் மாறும்போது இந்த மாதிரி நானூற்றம்பது ரூபாயிலேருந்தே நம்ம அதுக்கேற்ற மாதிரி அளவுகள் வந்து கூட்டி குறைச்சி வாங்கிடலாம். லாங் கவுனுக்கு வந்து நார்மலாக தைக்கிறதுக்கு லைனிங் போடாமல் நார்மலாக ஒரு லாங் கவுன் வந்து இப்போ காட்டன் சாரீ நல்லா கொஞ்சம் பட்டு சாரீலாம் பார்த்திங்கன்னா லைனிங் எல்லாமே வந்து தைச்சி கேட்பாங்க. அதுக்கு நார்மலாக தைக்கிறதுக்கு நானூறுரூபா வாங்கலாம். கழுத்து வந்து ரொம்ப டிசைன் வராது, நார்மலாக இருக்கிறதா நான் சொல்கிறது. கட்டிங் வந்து அம்பர்லா கட்டிங் வந்து போட்டு அந்த மாதிரி தைக்கிற மாதிரி இருக்கும். அதுவே வந்து நம்ம இன்னுமே அளவு வந்து அந்த ஆஃப் சர்க்கிள், ஃபுல் சர்க்கிள் அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்க. நான் ஏற்கனவே கூட ஒரு ஃபுல் சாரீலேயும் கட்டிங் வந்து போட்டு காமிச்சிருந்தேன். அதெல்லாம் நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வேலை அதிகமாக இருக்கிறது, லைனிங் உள்ளே கொடுத்து தைக்கிறது, அதெல்லாம் மடித்து மடித்து தைக்கிறதுக்கே வந்து ரொம்ப டைம் எடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இன்னுமே டிசைன் நெக்கு வந்து மாற மாற அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கிடலாம். ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி எனக்கு நார்மலாக தைச்சி கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. டிசைன் வந்து வச்சு கொடுங்க, அதில் எக்ஸ்ட்ரா பேட்ச் ஒர்க் அது இது கொடுங்கம்பாங்க வர. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஐநூற்றம்பது ரூபாயிலேருந்து அறநூறு அந்த மாதிரி நிறைய வாங்கிடலாம். ஏன்னா ஒவ்வொரு கடைகள்லேயும் தைச்சதெல்லாம் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா பக்கத்தில் வரைக்கும் தையல் கூலியே கொடுக்காங்க. அப்போ நம்ம வீட்டில் தைக்கும்போது அதிலேருந்து ஒரு நூறுரூபா இரநூறுபா கம்மியாக பண்ணி கூட நம்ம வந்து தச்சி கொடுத்து வாங்கிடலாம்.
தலையணை உரை பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரெடிமேடாகவே எடுத்துகிட்டு வந்து அதில் ஒரு தையல் மட்டும் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு நம்ம வந்து பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா அதில் வரக்கூடிய தையலை பொறுத்து நம்ம வாங்கிடலாம். நான் வந்து பத்து ரூபா தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு கிளாத்து வந்து கொண்டு கொடுத்து தைக்க சொன்னாங்க அப்படின்னா முப்பது ரூபாயிலேருந்து இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் வாங்கிடலாம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து தலையணை உரை தைக்கிறதுக்கு கொடுக்குறதில்ல. முன்னாடி வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடிலாம் தலைகாணி உரை வந்து கிளாத்து கொடுத்து தைக்க வந்தாங்க. இப்போ நிறைய பேர் வர்றதில்ல. அப்போல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ தலைகாணி உரை இப்போ நார்மலாக சுற்றி ஒரு தையல் போட்டுருக்கு பத்து ரூபா, கிளாத்து கொடுத்து தைக்க சொன்னாங்கன்னா ஒரு முப்பது ரூபா வாங்கலாம் நார்மலாக தைக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா சுடிதார் செட்டு, இதுவுமே பார்த்திங்கன்னா லைனிங் இல்லாமல் நார்மலாக தைக்கிறதுக்கு லைனிங் இல்லாத சுடிதார் செட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தான், நார்மலாக பதினாறு பதினெட்டு வயசுக்கு மேலேயே போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செட்டுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சைஸ் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா கம்மி பண்ணி வாங்கிக்கிடுங்க. அதுக்கப்புறமா இதில் லைனிங் போட்டு தைக்கிறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்கலாம். லைனிங் வந்து அவங்க கொடுத்து நம்ம வந்து லைனிங்கும் லைனிங்கை வச்சு தைச்சிட்டு அதில் ஏதாவது கண்டிப்பாக கழுத்தில் வந்து ஏதாவது டிசைன் வந்து கேட்பாங்க, கொஞ்சம் கழுத்தை வந்து மாற்றி தைக்கிறதுக்கு அந்த மாதிரி முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்கலாம். இது வந்து லைனிங்கு அவங்க தான் கொடுக்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம வந்து லைனிங் எடுத்து போட்டோம் அப்படின்னா அதுக்கான ரேட்டே இதில் சேர்த்து தான் வாங்கணும். இதில் இன்னுமே வந்து ஃபேண்டெல்லாம் பார்த்திங்கன்னா கேதரிங் ஃபேண்டு, பட்டியலா அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக தைக்கும்போது நமக்கு டைம் வந்து அதிகமாகும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிடலாம். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபது ரூபா வரைக்கும் வாங்கிட்டு இருந்தேன். இனிமேல் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. இதில் நம்ம வந்து இன்னுமே நெக்குள்ளே வந்து கொஞ்சம் நிறைய ஒர்க்கெல்லாம் வச்சு வித்தியாசமாக கழுத்து மாடல் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுக்கோ அதை பார்த்து நம்ம ப்ளவுஸில் நெக்கு வந்து மாற்றி தைக்கும்போது வாங்குவோம் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் நெக்கை வந்து மாற்றி தைக்கும்போது வாங்கிக்கிடுங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக தைக்கிறதுக்கு இப்போ இரநூத்தி எழுபது. நார்மலாக ஒரு ரவுண்டு நெக்கில் ஆரி போட்டு கொடுத்துருப்பாங்க, ரொம்ப மாடல் எதுவுமே இருக்காது. நமக்கு அந்த மாடலை பற்றி இப்போ பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நெக் ஷேப்பு மாறும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். இது வந்து ரவுண்டில் நம்ம தைக்கிறதுக்கு இது தையல் கூலி வந்து நம்ம நாட்டெல்லாம் வச்சு தைப்போம்ல, அதுக்கான ரேட்டும் சேர்த்து தான் இரநூத்தி எழுபது ரூபா வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா அவங்க எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ரேட்டு எதுவுமே நம்ம வாங்கி வச்சு தைக்கிறது இது இல்லை, எல்லாமே அவங்க கொடுத்ததில் நம்ம வந்து தைக்கிறது. லைனிங் வந்து அவங்களே கொடுத்துடணும். திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து நம்ம தைக்கிறதுக்கான ரேட்டு மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தது நார்மல் ப்ளவுஸ். இப்போ நமக்கு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம், ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு வாங்குறாங்க பாருங்கள்.
நார்மல் ப்ளவுஸுனால் கிராஸ் பீஸ் இல்லாமல் நேர் கட்டிங்குக்கு நான் வந்து நூறுரூபா வாங்குகிறேன். இதில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிறதா இருந்தால் நூற்றி இருபது ரூபா நார்மல் ப்ளவுஸில். அதுக்கப்புறம் லைனிங் ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா தையல் கூலி வந்து நார்மல் கட்டிங்குக்கு இரநூறுபா வாங்குகிறேன். அதுக்கப்புறமா கிராஸ் பீஸ்னால் இரநூத்தி இருபது ரூபா. இதுலேயுமே இன்னும் பிரின்சஸ் கட்டிங் அப்படின்னா அதுக்கு வேறு மாதிரி இன்னும் ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா நம்ம வாங்கலாம். இப்போது கட்டோரியெல்லாம் தைக்கிறோம் அப்படின்னா அதுக்குமே ஒரு பத்து ரூபாய் இதில் சேர்த்தே வாங்கிடலாம். ஏன்னா கட்டிங் வந்து மாறும்போது ஒவ்வொரு டைமும் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்மளோட ஸ்டிச்சிங் சார்ஜை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குறதுல எந்த தப்புமே கிடையாது. கஸ்டமர்கிட்ட சொல்லி அதில் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்குமே வந்து தைக்கும் போது ஒரு திருப்தியாக இருக்கும். அடுத்தது வந்து மாடல் ப்ளவுஸ். மாடல் ப்ளவுஸ் அப்படின்னா இது வந்து சிம்பிளான மாடல். இப்போ ஒரு லேஸு வந்து மட்டும் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு எனக்கு ஏதாவது சின்னதாக கொஞ்சம் அந்த சேரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணி கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. நமக்கு வந்து டைம் பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் நம்ம தைக்கிறதுலேருந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு உள்ளே எக்ஸ்ட்ரா வர்றது டைம் ஆகுது. கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிம்பிளாக நல்லா நீட்டாக தைக்கிறோன்னு வைங்களேன், ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்கலாம். நார்மலாக ஒரு இரநூத்தி இருபது ரூபா வாங்குறது இடத்துல முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரேட்டில் நான் வந்து நிறைய மாடல் ப்ளவுஸ் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் தெரியும். அதனால் சிம்பிளான மாடல் என்னது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அதுலேயும் கிட்டத்தட்ட ரேட்டு எல்லாமே ஓரளவுக்கு சொல்லி தான் உங்களுக்கு வீடியோவிலையும் போட்டிருப்பேன். அதனால் இந்த மாதிரி சிம்பிள் மாடல் ப்ளவுஸ் வந்து நான் கொடுத்துருப்பேன் பாருங்கள். அதில் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் ரேட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும். இது வந்து சிம்பிள் மாடல் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்தது வந்து நமக்கு லேஸ் வச்சு தைக்கிறது. இந்த லேஸ்னால் நம்ம நார்மல் ரவுண்டு நெக்கு இல்லைன்னா பா நெக்கு we neck அந்த மாதிரி வரும் பாருங்க, அதில் வந்து லேஸ் ஒர்க் வச்சு தைக்க. லேஸ் அப்படின்னா இப்போது கொஞ்சம் ஸ்டோன் ஒட்டின லேஸும் வாங்கி கொண்டு கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா நார்மல் லேஸும் வாங்கி கொடுப்பாங்க. நெக்கோட சைஸ் வந்து கொஞ்சம் மாற்றி நம்ம அந்த லேஸை வந்து கொஞ்சம் வச்சு தைச்சி கொடுக்குறதுக்கு இருபது ரூபாயிலேருந்து அந்த ஒரு பக்கத்தில் மிஷினில் வச்சு தைச்சிருவோம், இன்னொரு பக்கத்தில் கையால் தைக்கிற மாதிரி இருக்கும் அந்த ஸ்டோன் வச்ச லேஸில். அதுக்கு வந்து நம்ம கூட இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கி நாற்பது ரூபா வரைக்கும் வாங்கலாம். கைக்கும் கழுத்துக்கும் சேர்த்து வந்து நம்ம தைச்சி வாங்குறது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் வந்து மாறும், நமக்கு தைக்கிற டைம் ஆகும். ஸ்டோன் லேஸ் எல்லாம் நம்ம வச்சு தைக்கும்போது மிஷின்லேயுமே கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் பார்த்து பார்த்து நம்ம பொறுமையாக தைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில லேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மட்டை மாதிரி வாங்கி கொண்டு கொடுத்துருவாங்க. அது நமக்கு தைக்கிறதுக்கே ரிஸ்க்காக தான் இருக்கும். அதனால் லேஸு வைக்கிறது ஈஸி அப்படின்ட்டு யாராவது சொன்னாங்க அப்படின்னாக்கி அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. அப்படி இல்லைன்னா நான் சாதாவே உங்களுக்கு தைச்சி கொடுக்கேன் அப்படின்ட்டு சொல்லி புரிய வச்சுருங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனை டெய்லர்களுக்கு நிறைய வரும்.
லேஸ் வச்சு தைக்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை வருது, என்ன உங்களுக்கு டைம் ஆகுது அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா லேஸுக்குள்ளே ஃபினிஷிங்குமே கொடுக்க தான் செய்கிறோம். அதனால் இருபதுலேருந்து நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிடுங்க. அடுத்தது வந்து இந்த ஆரி லேஸ் அப்படின்ட்டு இப்போ வந்து ட்ரெண்டிங்காக வந்துட்டுருக்கு பாருங்க. நிறைய ஸ்டோன் எல்லாம் வச்சு பட்டையாக முக்கோண ஷேப்பில் பூ டிசைனில் அந்த மாதிரிலாம் வருது பாருங்க. அது நம்ம மிஷின்லேயும் வச்சு தைக்க முடியாது. ஊசியில் நூல் போட்டு கொறுக்கும் போதும் பார்த்திங்கன்னா ஊசியில் அப்படியே பசை எல்லாமே ஊசிலே செட் ஆகி நம்ம கையெல்லாமே புண்ணாகிற மாதிரி ஆயிரும். அதை வந்து ரெண்டு பக்கமுமே நம்ம கையாலேயே தான் தையல் போட்டு கொண்டு வர மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க ஒட்டி விட்டுறலாம் அப்படின்னு. ஆனால் ஒட்டி விட்டு அதோட லைஃப் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நம்ம வந்து இப்போது நெக்கை வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் அது நெக்குக்கு மேலேயே அட்டாச் பண்ணி கை தையல் போட்டு கொண்டு வரும்போது தான் அது வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி தான் தைச்சி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து எப்படின்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் அந்த நெக்கோட அளவை பொறுத்து வாங்கலாம். ஒரு சில பேர் வந்து பத்து இன்ச்சு பதினோரு இன்ச்சு வரைக்கும் நெக்கோட இறக்கம் அகலம் எல்லாம் போடுவாங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா வாங்கலாம். ஏன்னா சைஸு பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு வித்தியாசம் வரும். முப்பத்தஞ்சு ப்ளவுஸும் தைப்போம், ஐம்பது இன்ச்சு ப்ளவுஸும் தைப்போம். இந்த மாதிரி வரும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி இதுலேயுமே ரேட்டை வந்து மாற்றி வாங்கி தான் ஆகணும். ஏன்னா டைம் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக வரும். அவசர நேரத்துலலாம் இந்த ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கவே செய்யாதீங்க. சீசன் டைமில் இந்த இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் எடுத்தீங்கன்னா உங்கள் அன்றைக்கி வேலையே மொத்தமாக முடிஞ்சிடும். அதனால் இதுக்கும் வந்து வாங்கக்கூடிய டைமே நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு அவசர துணிகள் இல்லாத டைமில் இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் வாங்குங்க. ஏன்னா நம்ம வந்து கை தையல் தான் போடுறோம் அப்படின்னு நினைப்போம். கை எல்லாமே ஊசியை பிடிச்சி பிடிச்சி கண்டிப்பாக வலிக்கும், புண்ணாகும். அந்த ஊசி வந்து அந்த இடத்த பசையில் குத்தி நவளவே செய்யாது. அதில் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன்னே இந்த ப்ளவுஸ் வந்து எடுத்து தைக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா பிகினர்ஸ் வந்து வாங்கி வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுவீங்களே, உங்களுக்காக தான் நான் இந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்த வேலையெல்லாம் என் பிள்ளைங்ககிட்ட கொடுத்துருவேன். நைட்டு இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன ஏஞ்சி ஏஞ்சி தான் என் பிள்ளைங்க வந்து அந்த வேலையை முடிச்சே கொடுப்பாங்க. ஏன்னா நான் வந்து இப்போ ஹெம்மிங் பண்ணுறதை கூட விட்டுட்டேன். நான் கையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால தையல் துணி தைச்சிட்டு அந்த ஹெம்மிங் பண்ணுற வேலையே வந்து பிள்ளைங்கிட்ட கொடுத்துருவேன். இந்த ஸ்டோன் ஒர்க்கு தைக்கிற வேலை வந்து பிள்ளைங்க தான் அதிகமாக எடுப்பாங்க. நம்ம வந்து மிஷினில் தைக்கலை, கையால் தான் தைக்கணும் அப்படின்னா அந்த வேலை எல்லாமே பிள்ளைங்கிட்ட கொடுத்துருவேன். அவங்க வந்து என்ன திட்டி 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 தான் ஃபுல் அந்த வேலையை முடிச்சு கொடுப்பாங்க. எதுக்கு இந்த ப்ளவுஸ் வாங்குறீங்க, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. தைக்கிற எனக்கு தானே தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு என்னையே இருந்து பக்கத்தில் இருந்து ஏஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், அவசர நேரத்தில் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து வாங்காதீங்க, ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து ப்ளவுஸுக்கு ரோப்பு தைப்போம் பாருங்கள். பின்னாடி கழுத்தில் நார்மலாக ஒரு ரோப்பு கிளாத்தில் தச்சு ஒரு சின்ன அந்த முக்கோண வடிவத்தில் ஒரு பூ மட்டும் போடுவோம் பாருங்கள். அதுக்கு வந்து இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கி தான் ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ரவுண்டு நெக்கு தைக்கிறதுக்கான ஒரு இந்த வேலைக்கான கூலியை தான் நம்ம வாங்குகிறோம். ரோப் வந்து எக்ஸ்ட்ரா கிராஸ் பீஸ் எடுத்து அதை வந்து ஃபினிஷிங்காக நேரே ஒரே மாதிரி தையல் போட்டு திருப்பி எடுத்து, புதுசில் தைக்கிறவங்களுக்கெல்லாம் திருப்பி எடுக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கும். இப்போல்லாம் கூட நிறைய விதவிதமான லேஸு ரெடிமேடாகவே வந்திருக்கு. முன்னாடிலாம் அப்படி கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் திருப்பி எடுப்போம். ஆனால் அதுக்குள்ளே காசை தர்றதுக்கு மக்கள் ரொம்ப யோசிப்பாங்க. இந்த ரோப் தைக்கிறதுக்கு, நார்மல் ரோப் தைக்கிறதுக்கு இருபது ரூபா வாங்கலாம். அதை விட இப்போ நிறைய பார்த்திங்கன்னா ரோப்லேயே நிறைய மாடலெல்லாம் நமக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பி கேட்பாங்க, இந்த மாதிரி தைங்க அந்த மாதிரி தைங்க அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து நூறு வரைக்கும் எக்ஸ்ட்ரா வாங்கலாம். ஒவ்வொரு மாடலை பொறுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு டைம் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி தைச்சி நீங்கள் அதுக்குள்ளே ரேட்டை வந்து கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா நமக்கு வந்து அவங்க கடையில் போய் ஒரு ரோப்புக்கு போடக்கூடிய அந்த பாசி ஒர்க்கெல்லாம் வாங்கும்போது நாற்பது ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்குது, நூறுரூவா வரைக்கும் வருது. அதை வந்து அவங்களுக்கு லைஃப் உழைக்கவும் செய்யாது. நம்ம கிளாத்தில் தைச்சி கொடுக்குறது கண்டிப்பாக நிறைய நாள் உழைப்பு வரும். அதனால தான் இப்போ நிறைய பேர் வந்து கிளாத்தில் தைக்கிறத விரும்புகிறாங்க. அப்போ அதுக்கேற்ற ரேட்டு நம்ம வாங்கியாகணும். நமக்கு கண்டிப்பாக ஒரு ரோப் தைக்கிறதுல ஒரு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து ஒரு மாதிரிப்பட்ட மாடலெல்லாம் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வரைக்கும் எடுக்கும். அதனால் இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்து வாங்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன் லேஸ் வச்சு தைப்போம் பாருங்கள், டபுள் ஸ்டோன் லேஸ். அதுவுமே நமக்கு தைக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு தான். ஒரு டைம் ஸ்டோன் லேஸு த தைச்சதுமே நம்ம வந்து ஊசியை கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். அப்படி இல்லாமல் நம்ம அடுத்த துணி தைக்கும்போது துணிகளில் வந்து குத்தி குத்தி அப்படியே நூலெல்லாம் இழுத்து இழுத்து அந்த துணியோட அழகையே கெடுத்துரும். அதனால நம்ம வர மாற்றினா தான் தைக்கவே செய்வோம். அதுக்கான ரேட்டுமே வந்து கைக்கும் கழுத்துக்கும் வச்சு தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வாங்குங்க. ஏன்னா நிறைய பேர் இதுக்குமே பார்த்திங்கன்னா இதில் வந்து கஷ்டம் இருக்காது, சும்மா தையல் தானே போட்டு கொடுக்குறீங்க அப்படிம்பாங்க. அதை வந்து நம்ம தையலோட பாயிண்டை மாற்றணும். ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து தான் தைக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஊசியும் உடையிற டைமில் நமக்கு ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு ரூபாய் நஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஊசி பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்குது. அப்போ நமக்கு ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு ரெண்டு ஊசி உடஞ்சாலும் அதிலே பத்து ரூபா நமக்கு நஷ்டமாயிரும். இதை வந்து யாருமே வந்து யோசிக்கவே மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஸ்டோன் லேஸ் தைக்கிறதுக்கும் முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குங்க கைக்கும் கழுத்துக்கும் தைக்கிறதுக்கு. அது இல்லாமல் இந்த டிசைனர் ப்ளவுஸ், இது என்னென்னா மாடல் ப்ளவுஸு நம்ம ஒன்று போட்டோம், சிம்பிள் மாடல் ப்ளவுஸு. இந்த டிசைனர் ப்ளவுஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய துணி வச்சு மாடல் மாடலாக தைக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டோன் ஒர்க் வரும், லேஸ் ஒர்க் வரும், இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமான வேலைகள் வரும். நமக்கு ஒரு ப்ளவுஸ் மாடலை காமிச்சாலே தெரியும் இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அவங்க எல்லா பொருளுமே வாங்கி கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நானூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து அதுக்கு மேலே எவ்வளோ ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டைம் ஆகுறதை பொறுத்து அதிகப்படுத்திகிட்டே போங்க. கிட்டத்தட்ட நார் நானூற்றி ஐம்பதுலேருந்து வரும். இந்த சிம்பிள் ப்ளவுஸ் தான் ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபாயில் முடியும். கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் ஹெவியாக டிசைன் வச்சு தைக்கிற மாதிரி வர்றது எல்லாமே அவங்க வாங்கி கொடுத்தாலுமே நம்ம நானூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் தைக்கிற டைமெல்லாம் போகும் ஒரு சில ப்ளவுஸுக்கு. அதெல்லாம் நீங்கள் வந்து கவனிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்குங்க. இதுக்கு மேலே இன்னுமே என்ன மாதிரி ஒர்க் வைக்கிறோம், கிளாத் எந்த அளவுக்கு ஆகுது, டைம் எவ்வளோ ஆகுது, நுணுக்கமாக நம்ம வந்து நிறைய வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை வந்து இன்னுமே வந்து நீங்கள் கூடுதல் படுத்தி வாங்கிடுங்க. இவ்வளோ தான். ஓரளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ரேட் சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளோ வாங்குகிறோம், இனிமேல் எவ்வளோ வாங்க போகிறோம் அப்படிங்கிறதே நான் வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒரு ரேட் சார்ட் வந்து கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது மாற்றம் பண்ணலாம் அப்படின்ட்டு நினச்சிங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நானுமே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பார்த்து ஏதாவது நம்ம அதிகமாக போட்டிருக்கோமா கம்மியாக போட்டிருக்கோமா அப்படின்ட்டு வந்து கொஞ்சம் பார்த்துக்கிடுவேன். அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ரேட் சார்ட் வந்து எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணியிருக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போ அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.